நிறைய வெற்று அறிவிப்புகள், நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன்னு வெறும் அறிவிப்பு மட்டும்தான். அது மட்டும் இல்லை, தேர்தல் சமயத்தில், சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் ஒரு தேர்தல் அறிக்கை வேற கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் ஏதாவது நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னா இல்லை. ஆனால் சட்டசபையில் என்ன சொல்கிறாங்க, தொழில்துறை அமைச்சர் 3 முறை முதலமைச்சர், அதாவது 3.5 ஆண்டு காலத்திற்குள்ள 3 முறை தமிழக முதலமைச்சர் வெளிநாடு பயணம் செஞ்சு வந்தார். அதில் 10 லட்சம் கோடி முதலீடு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. 31 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். நான் வர்ற வழியெல்லாம் கேட்டேன், இங்கே ஏதாவது புதுசாக ஏதாவது தொழிற்சாலை வந்திருக்கா, இங்கே படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எதை வச்சுக்கிட்டு சொல்கிறாருன்னு தெரியல. அதே போல் பார்த்தீங்கன்னா, அம்மா இருந்தப்போ இந்த ஃபோர்டுங்கிற இந்த கார் கம்பெனி, அமெரிக்கா கம்பெனி, அது இங்கே தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் தொடங்கி நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த தொழிற்சாலையும் இந்த அரசாங்கம் வந்ததும் மூடப்பட்டிருக்கு. அதில் கிட்டத்தட்ட 3600 தொழிலாளர்கள் நேரடியாக அங்கே வேலை செஞ்சுருக்காங்க. உப தொழில்கள்னு சொல்கிறது அந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ணுற உதிரி சின்ன சின்ன பாகங்கள், இது மாதிரி ஐட்டங்கள்லாம் அந்த கம்பெனியை சுற்றியே நிறுவனங்கள் சில இருந்தது. எல்லாம் சேர்ந்து இப்போ மூடி இருக்கு. அதில் மட்டும் 30,000க்கு மேற்பட்டவங்க வேலை இழந்து போயிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் போய் வெளிநாட்டில் போய் முதலீடை கொண்டு வந்து நீங்கள் செய்கிறேன்னு சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற தொழிற்சாலையை ஏன் மூடுறீங்க? இங்கே உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தது இல்லையா? அதை நீங்கள் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கீங்க? அவங்க எல்லாம் இப்போ வெளியில் வந்து எல்லாருக்குமே கிட்டத்தட்ட அவங்க 10-12 வருஷம் 13 வருஷமாக வேலை பார்க்குறவங்க. இனிமே போய் புதுசாக ஒரு கம்பெனியில் சேர்ந்தும் வேலை கிடைக்காது. அவங்களெல்லாம் நடு ரோட்டில் விட்டுருக்கு இந்த அரசாங்கம். இவங்க வந்து எப்படி 31 லட்சத்துக்கு நான் வேலை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறது அது தவறானது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மட்டும் கஷ்டப்படலை, கோயில்களையும் அவங்க விட்டு வைக்கலை. எந்த கோவில்கள்லையும் திமுக காரவங்களுடைய அராஜகம் ரொம்ப பெருசாக இருக்குது. அம்மா இருந்தபோது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்கலை.
எல்லாரும் தெய்வத்தை வழிபடுறவங்க போய் வழிபட்டுக்கலாம். அதில் அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கு யாருக்கும் எந்த பதவியும் அம்மா கொடுக்கல. அம்மா தீர்க்கமாக ஒன்று சொல்லுவாங்க, இது வந்து தெய்வ வழிபாடு செய்கிற இடம், இதில் எல்லாரும் போய் தெய்வத்தை வணங்கிட்டு வரணும், அதுதான். இதில் நம்ம கட்சிக்காரவங்களுக்கு உள்ளார எதுக்கு பதவி கிதவி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தக்கார்னு ஒரு பதவியை உருவாக்கி அந்த பதவியில் அதிமுக காரவங்க யாரும் இல்லை, எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் கிடையாது. பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்கவங்கள தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்களே கூட அவங்க கையிலேருந்து பணத்தை போட்டு கூட அவங்க செலவு செய்வாங்க அந்த கோயிலுக்கு விருப்பப்பட்டு. அதனால அந்த மாதிரி உள்ள பெரிய மனிதர்களுக்கு தான் அவங்களுக்கு ஒரு கௌரவ பதவி மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் அந்த கோயில்களை பராமரிக்கிறதில் அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ அங்கங்கே திமுக காரவங்களுக்கு பதவியை கொடுத்து உள்ளார உட்கார வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கெல்லாம் டூரிஸ்டெல்லாம் வருவாங்க, சுற்றுலா பயணிகள்லாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஊர் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களும் போகிறாங்க கோயிலுக்கு. போகும்போது உள்ளாரையே ஒரு 100 பேர் 50 பேருன்னு கொண்டு போய் நிறுத்தி வச்சு, நீ இப்படி போத அப்படி போ, இதான் வழி அதான் வழின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் காசு பறிக்கிறாங்க. இது எனக்கு வந்து எழுத்து மூலியமாகவும் எல்லாரும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தெய்வ இதுக்கு தெய்வ பக்தியோட உள்ள பிராமணர்கள் பூஜை பண்ணுறாங்க. அவங்கள பேசாமல் பூஜை பண்ண விடணும்ல, அதையும் விடுறதில்ல. இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் இந்த திமுக அரசு செய்யுது. இதெல்லாம் இந்த தெய்வ வழிபாடுகள் உள்ள இடங்கள்ல போய் நீங்கள் போய் உள்ளார போய் இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் இங்கே உங்கள் வாயிலா, ஏன்னா இங்கே சன்னதிக்கு பக்கத்திலே இருந்து நான் பேசுகிறேன், அதனால நான் சொல்லி ஆகணுங்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். இந்த மாவட்டத்தில் வந்து 85,000 ஏக்கர் வந்து நெல் விவசாயம் பண்ணுறாங்க. தென்னை விவசாயம் வந்து 30,000 ஏக்கரில் பண்ணுறாங்க. எலுமிச்சை விவசாயம் வந்து 10,000 ஏக்கரில் பண்ணுறாங்க. மா விவசாயம் வந்து 10,000 ஏக்கரில் பண்ணுறாங்க. நெல்லி விவசாயம் வந்து 4,000 ஏக்கரில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சங்கரங்கோயிலை சுற்றி மல்லிகை விளைச்சல் ரொம்ப அதிகம், நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சரியான விலை கிடைக்கல. அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணுன்னாக்க, அவங்க அதில் தலையிட்டு இது ஒரு சொசைட்டியோ இந்த மாவட்டத்துக்கு அதுக்குன்னு ஒன்று அந்த விவசாய மக்களையும் சேர்த்து அவங்க ஒன்று ஆரம்பித்து அந்த மாதிரி இதில் மொத்தமாக எடுத்து வெளி மாநிலங்களுக்கு வெளி இடத்துக்கு அப்படின்னு அனுப்புறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணி அதை செஞ்சால் விவசாயிகளுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் இது இந்த அரசு செய்யலை. ஏன்னா மக்கள்கிட்ட நான் பேசும்போது அவங்க சொல்கிற இது ரொம்ப பெருசாக இருக்குது. இதுதான். அது மட்டும் இல்லை, சில தொழிற்சாலைகளை இங்கே போடலாம். இப்போ மாம்பழம் தொழிற்சாலை போடலாம், மதிப்பு கூட்டல் கிடைக்கும் அதில். அதே போல் பார்த்திங்கன்னா எலுமிச்சை சார்ந்தது. இப்போ எலுமிச்சையில் வந்து சால்ட் உப்பு மாதிரி எடுப்பாங்க, அது மருந்துக்கெல்லாம் ரொம்ப தேவைப்படும். பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி எதுவும் வெறும் சமையலுக்கு மட்டும் இல்லாமல் இது மாதிரி எல்லாம் செய்யலாம். ஆனால் அதுக்கு அரசு முன் வந்து கூட இருந்து பண்ணணும். அதை இந்த அரசாங்கம் செய்யலை. இதை நான் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சங்கரன்கோயிலில் வந்து விளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது மல்லிகைப்பூ மற்ற இடத்தங்களை விட. இதுக்கு இந்த மல்லிகைப்பூவிலேருந்து சென்ட்டு தயாரிக்கலாம். அதுக்கு ஒரு தொழிற்சாலை நிச்சயமாக செய்யலாம் இந்த ஊரில். அதே போல் பார்த்தீங்கன்னா விசைத்தறி கூடம் 10,000க்கு குறையாமல் இருக்குது. அவங்க ரொம்ப நாளாக ஜவுளி பூங்கான்னு ஒன்று வைங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் செய்யலாம். ஏன் செய்யாமல் இருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் அவங்க வந்து வாக்குறுதியிலையும் கொடுத்துருக்காங்கங்கிறாங்க. ஆனால் அவங்க செய்யலை. இன்னொன்று, அந்த விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்குறோம். இதெல்லாம் அம்மா காலத்தில் எதுக்காக இது செஞ்சதுன்னா, இந்த விசைத்தறியெல்லாம் இல்லாமல் போயிடக்கூடாது. அது நம்ம நாட்டினுடைய அடையாளம். அதெல்லாம் வந்து தொடர்ந்து நலிஞ்சிராம அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தொடர்ந்து செய்யணுங்கிறது தான் நம்ம அரசாங்கத்தோட நோக்கமாக இருக்கணும். அதுக்கு இந்த விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்கறத அந்த மக்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஆர்டரை கொடுத்து அந்த நூலும் வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில கொடுத்து அவங்கள நெய்து கொடுக்க சொன்னாக்க அவங்களே சப்ளை பண்ணிடுவாங்க. அந்த அரசாங்கம் செலவழிக்கிற பணம் அந்த மக்களுக்கு போய் சேர்ந்தா அவங்க தொழிலும் நலியடையாமல் இருக்க முடியும்.
செய்யணும். இது ஒரு குறையாக சொல்கிறாங்க என்கிட்ட வர்ற வழியில். இவங்க ஆர்டரை கொண்டுட்டு வந்து கடைசி 10 நாளைக்கு முன்ன கொடுக்குறாங்க. உன்னால் இவ்வளோ செஞ்சு கொடுக்க முடியுமா, இத்தனை லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் எங்களுக்கு முடிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் விட்டால் தானே செய்ய முடியும். அதனால் இந்த முறை இந்த அரசாங்கம் முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்து இந்த மக்களுக்கு அந்த தொழிலை ஊக்குவிக்க வேணுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அதை இல்லாமல் இங்கே வந்து ரயில் நிலையம் வந்து தரம் உயர்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது. இது வந்து தமிழ்நாடு அரசு செய்ய முடியாது. யார் செய்யலாம்? மத்திய அரசு செய்யணும். ஆனால் மத்திய அரசுக்கிட்ட இப்போ போன 5 வருஷமும் இவங்க தான் ஃபுல்லாக ஜெயிச்சு வெற்றி பெற்று அங்கே எம்பியாக உட்காந்தாங்க. இவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க அங்கே? பிரதம மந்திரி மோடி இருந்தார், அவர்கிட்ட எந்திரிச்சோன்னே சண்டை போட ஆரம்பிச்சிடுறது. நீங்கள் ஏன் ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படிங்கும்போது நீங்கள் முதலமைச்சர், சரி ஒத்துக்குவோம். அதே போல் டெல்லிக்குன்னா அங்கே ஒரு மத்திய அரசு இருக்கும்ல, அதுக்கு ஒரு பிரதம மந்திரி இருப்பார்ல. நீங்கள் அதை அஃபீஷியலாக தான் பார்க்கணும், கச்சா பார்க்கக்கூடாது. அம்மா இருந்தப்பெல்லாம் அப்படி தான் பார்த்தாங்க. அவங்களோட கூட்டணி கிடையாது, நாங்கள் தனியாக இருந்தோம், அவங்க தனியாக இருந்தாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ அதை அம்மா போய் உக்காந்து பேசி கரெக்டாக வாங்கிட்டும் வந்துடுவாங்க. அது அம்மாவோட திறமை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கேருந்து இந்த மக்கள்கிட்ட வாக்களித்து வாங்கிட்டு போய் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்க? நீயா நானா சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. சண்டை போடுறது வந்து ஒரு தீர்வே கிடையாது. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டு பெறணும். அதுதான் அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும், அதாவது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உள்ள உறவுன்றது அரசாங்க உறவு மட்டும்தான். நீங்கள் அந்த உறவை பயன்படுத்தி நீங்கள் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். வெறும் வாக்குறுதி மட்டும், நான் வந்து ரயில் நிலையத்தை உயர்தரம் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்கிறீங்க. அப்புறம் வந்து ரெட்டை வழித்தடம் கேட்டாங்களாம், இந்த மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க, அதுவும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்க எப்படி செய்ய முடியும்? அங்கே போனதுன்னா உள்ளார போனதுமே நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிடுறீங்க. உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. என்ன கேட்டால் நான் ஓப்பனாக சொல்லுவேன், இந்த தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க பாருங்க, அது கூட வேஸ்ட்டு தான். ஏன்னா சண்டை போடுறதுக்கா சம்பளம்?
மத்தியில் போய் உட்காந்துக்கிட்டு சண்டை போடுறதுக்கா சம்பளம்? நீங்கள் என்ன பண்ணணும்? எங்கள் மக்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. நம்மளும் வரி கொடுக்குறோம் அவங்களுக்கு, அவங்க சும்மா செய்ய வேண்டாம். நம்ம பணம், நம்மளோட வரி பணம் அங்கே போகுது, அதுலேருந்து பிரித்து தான் நமக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் எங்களுக்கு வேண்டியதை செய்யுங்க அப்படின்னு கேட்க வேண்டியது தானே அவங்க. அதை கேட்காம விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு போய் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு வர்றாங்க. இதுதான் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இதை ரயில் நிலையம் தரம் உயர்த்துறேங்கிறத நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்கீங்க இந்த மக்கள்கிட்ட. அதனால் ஒழுங்காக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது திமுக அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க தான் அங்கே எம்பியா போய் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க வெற்றி பெற்ற இடத்துக்கு மக்களுக்கு செய்ய வேண்டியதை கேட்டு பெற்று கொடுக்கணுங்கிறத நான் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்ததும் எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக போயிட்டு, இந்த மக்கள் வந்து நல்ல மக்கள், ஆனால் ஒன்றும் கூட இவங்க நியாயமாக செய்யலைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த 3 நாள்லேயே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நாங்களாம் உங்களோட தான் இருப்போம், கவலைப்படாதீங்க. எங்கள் தொண்டர்களுக்கு நான் சொல்கிறது, இந்த மக்களுக்காக நீங்கள் துணையாக இருக்கணும். ஏன்னா இந்த மக்கள் வந்து இப்போ திமுக காரவங்கள்ட்ட வேற மாட்டிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அவங்களோட அடாவடித்தனம் இதெல்லாம் இருக்குது. அவங்க அடாவடித்தனம் பண்ணுறதுனால போலீஸும் கை கட்டி நிற்க வேண்டியதாக இருக்குது, ஒன்றும் செய்ய முடியல. அதனால நீங்கள் எல்லாரும் கூட ஒரு அண்ணன் தம்பியா வீட்டு உறவுகள் மாதிரி நம்ம கழகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இந்த மக்களுக்கு துணையாக இருக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு, உங்களோட குறைகள்லாம் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ எடுத்து சொல்கிறேன். நான் விடமாட்டேன், நான் மக்களுக்காக தான் இருக்கிறேன். தலைவரும் சரி அம்மாவும் சரி என்ன செஞ்சாங்களோ அதை நான் வந்து மக்களுக்காக நிச்சயம் செய்வேன். நீங்கள் மக்கள்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், கட்சி விஷயங்களும் தெரியும் உங்களுக்கு. நான் என்னைக்கே நாங்கள்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவும் சரி தலைவரும் சரி மக்களோட தான் இருந்தாங்க. அதனால் நானும் மக்களோட இருப்பேன், நீங்கள்லாம் என் கூட இருப்பீங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத சொல்லி, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதேங்கிறத சொல்லி, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.